ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் நவ கிரகங்களின் துணையோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். இந்த அருமையான பதிவு என்ன அப்படின்னா, குரு பகவான் வக்கரகதியிலேயே மிதுன ராசிக்கு வரப்போகிறார். என்ன அப்படின்னா, இது வரைக்கும் கடகராசியில் அதிசாரமாக வந்தவர் அந்த கடகராசியிலேயே வக்கரமடைஞ்சார். வக்கரமடைஞ்சு அப்படியே இப்போ மிதுன ராசிக்கு வரப்போகிறார். அதுவும் எப்படி வக்கரகதியிலே தான் வரார், முழு பலத்தோடலாம் வரல, அப்படியே வக்கரகதியிலேயே மிதுன ராசிக்கு வரப்போகிறாரு. எந்தெந்த டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும், அதாவது மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி நெக்ஸ்ட் இயர் அது வரைக்கும் இந்த மிதுன ராசியில் வக்கரகதியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த குரு பகவான் அப்படின்னாலே சுப கிரகம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சுபக்கிரகம் ஒரு வக்கரகதியில் இருக்கிறது சுமாரான பலன்கள் தான். சில பேருக்கு சில நல்லதை பண்ணுவார், சில பேருக்கு சில இடைஞ்சல்களை கொடுப்பார், பாடத்தை கொடுப்பார். ஏன்னா குருனாலே ஆசிரியர் கண்டிப்பாக சின்ன சின்ன தண்டனைகள் தான் கொடுப்பார், அதை தவிர பெரிய அளவில் பெரிய தண்டனைகள்லாம் கொடுக்க மாட்டார். பாடத்தை கற்றுக்கணும், அவ்வளோதான். எல்லா ஜீவராசிகளும் பாடத்தை கற்றுக்கணும். அந்த வகையில் இந்த குரு பகவான் வக்ரகதியில் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த மிதுன ராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் படி மூணாவது ராசி. அந்த வகையில் இந்த குரு பகவான் மிதுன ராசியில் வக்கரமடைந்து தன்னுடைய சுப பார்வையை எங்கெங்கெல்லாம் கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசியில் விழறது ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை தனுசு ராசியில், கும்பராசியில் ஒன்பதாம் பார்வை. ஏற்கனவே கும்பராசியில் ராகு பகவான் இருக்கார். இந்த ராகு பகவான் நிறைய கொஞ்சம் குழப்பத்தையும் ஒரு யோகத்தையும் ஒரு பிரம்மாண்டத்தையும் கற்பனையையும் கொடுத்துட்டுருக்கார். அந்த வகையில் அந்த ராகு பகவான் மேலே குரு பகவானோட பார்வை விழறது ரொம்ப அற்புதம். எடுக்கிற காரியங்கள்லாம் சில பேருக்கு சிறப்பாக அமையும். அந்த வகையில் இந்த குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி துலாம், தனுசு, கும்பம் இந்த மூணு ராசியும் பார்க்கறதுனால இந்த மூணு ராசியும் புனிதம் அடைகிறது. ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்க போகிறது. அந்த வகையில் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. அதேமாரி இந்த பதிவு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பதிவுகள் இப்போ நாங்கள் உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்னும் நிறைய பதிவுகள் உங்களுக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்களை செய்கிறதுனால ஒரு நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
அந்த வகையில் இந்த மிதுன ராசியில் வக்ரகதியில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கும்பராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது குரு பகவானின் வக்ரம். என்ன சுவாமி இப்போ தானே வக்ரம் அடைஞ்சு பதிவு போட்டிங்க? கண்டிப்பாக இந்த குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு வந்தார். நிறைய நன்மைகளை நிறைய ராசிக்கு செஞ்சார். உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளெல்லாம் கொடுத்தார், நீங்களும் சமாளிச்சிங்க. அங்கேயே வக்ரம் அடைஞ்சார், சூப்பரான பலன்கள். இப்போ என்ன பண்ணுறார், அதே வக்ரகதியில் அப்படியே பின்னோக்கி வந்து மிதுன ராசிக்கு வந்துடுறார். இந்த மிதுன ராசி உங்களுக்கு பஞ்சமஸ்தானம், ஐந்தாம் இடத்துல வக்ரம் அடைகிறார். ஸ்தான பலம் இல்லை. ஏன்னா பஞ்சமஸ்தானத்துலேருந்தால் ஸ்தான பலம் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றுல இருந்தாலே ஸ்தான பலம். எங்கெல்லாம் குரு ஸ்தான பலத்தோடு இருக்கும்போது பார்வை பலமும் அதி அற்புதமாக ரெண்டு நாயன மாதிரி ரொம்ப அற்புதமாக கிடைக்கும். ஆனால் இப்போ ஸ்தான பலம் குறையிறது, ஐந்தாம் இடம். இந்த குரு பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரோ டூப்பரோ தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி, லாபாதிபதி, இரண்டு பதினொன்று குடையவர் ஐந்தாம் இடத்துல வக்கரகதி அடைகிறார். அப்படிங்கும்போதே குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதனால் ரொம்ப நாளாக இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவாளுக்கு கொஞ்சம் அந்த மருத்துவ வசதிகள்லாம் எடுத்துக்கிற மாதிரி வரும். இந்த டெஸ்ட்டு அது இது அந்த மாதிரிலாம் டெஸ்ட் எடுக்கிற மாதிரி வரும். ரொம்ப நாளாக குழந்தைகள் இல்லை அப்படின்னு, குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு. அதுமாரி ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு சில பேருக்கு நல்லபடியாக இருக்கும், சில பேருக்கு கொஞ்சம் அந்த ஆன்மீக பயணங்களில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இருந்தாலும் குலதெய்வ பிரார்த்தனைகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்லபடியாக நடக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவாக இருக்கும். உங்களுக்கு குழந்தைகள் இருக்காங்கன்னா அந்த குழந்தைகளை கொஞ்சம் உங்களோட மேற்பார்வையில் வச்சுக்கிறது நல்லது. அதுவும் இந்த படிக்கிற குழந்தைகள் அப்படின்னா, அதாவது ரொம்ப இந்த plus one plus two college இந்த மாதிரி படிக்கிற குழந்தைகள்னா கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. அந்த பசங்க என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு. ஏன்னா சில நேரங்களில் சில குழப்பமான ஒரு சுச்சுவேஷன் இருக்கலாங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருத்துக்கிறது நல்லது. இருந்தாலும் இந்த குருவோட பார்வை உங்களுக்கு சூப்பர். ஏன்னா ஐந்தாம் பார்வையாக உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு அப்படின்னாலே தந்தையார் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். தந்தை வழி உறவினர்கள் மூலமாக சந்தோஷம் இருக்கும். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள். அதேமாரி நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுவும் உடன்பிறப்புகள், அது மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருக்கிறது மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறார். அற்புதம். நீங்கள் எந்தெந்த வேலையில் கான்சன்ட்ரேஷனோட எப்படி பண்ணுறீங்களோ அதுக்கு உண்டான ஒரு ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி தொழில் வியாபாரம் உங்களோட கண்ணோட்டத்தோடு இருந்தது, நீங்கள் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருந்து அதை கரெக்டாக பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக லாபம் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும், நஷ்டமே இருக்காது. அதேமாதிரி குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியெல்லாம் கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறது ரொம்ப அதுவே பெரிய பாக்கியம். அதேமாரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் தெளிவாக முடிவெடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லது. முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உணவு கட்டுப்பாடு இதை எடுத்துக்கிட்டால் தான் ரொம்ப நல்லது. அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக சூப்பராக உங்கள் ஜென்மராசியை பார்க்குற, ஜென்மராசியில் ராகு வந்ததுலேருந்தே கொஞ்சம் குழப்பம் இருந்துட்டுருக்கு. முன்னாடி சனி இருந்தார், குழப்பம் இருந்தது. அது சனி பகவான் அப்படியே உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு போனார், கொஞ்சம் ஓரளவுக்கு தெளிவானீங்க. ஆனால் மறுபடியும் ராகு உங்கள் ஜென்மராசிக்கு வந்ததுலேருந்து மறுபடியும் குழப்பம். ஆனால் என்ன கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்னு போயிட்டு இருக்கு. சந்தோஷமான குழப்பமும் இருக்குது. அந்த வகையில் இந்த ஜென்மராசியை குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறது ரொம்ப விசேஷம். இப்போ உங்களுக்கு தனவரவு ஓரளவுக்கு கிடைக்கும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். எவ்வளோ கஷ்டங்களுக்கு நடுவே அப்படியே, அதாவது நிறைய முள் செடி இருக்கும், நடுவில் ஒரே ஒரு ரோஜா செடி இருக்கும், அதில் ஒரு ரோஸ் பூத்துருக்கும். அந்த மாதிரி உங்கள் ம முகத்தில் ஒரு தேஜஸ் இருக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். அதுதான் உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கங்கன்னு. உணவு கட்டுப்பாடு எப்படி இருந்தாலுமே எடுத்துனா ரொம்ப நல்லது எல்லாருமே. அதுவும் மூத்த வயதை சேர்ந்தவர்கள் அப்படின்னா ரொம்ப விசேஷம். அறுபது வயசுக்கு மேலே அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, ரொம்ப நல்லது. அந்த ராகுவால் விளையக்கூடிய ஒரு சில குழப்பங்கள் கண்டிப்பாக குரு பகவானின் ஒன்பதாம் பார்வையாக உங்களுக்கு நிவர்த்தி அடையும். ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு தெளிவு இருக்கும். அப்படியே ஏதோ என்னமோ ஆச்சுங்கிற மாதிரி உட்காந்துருந்த உங்களுக்கு இப்போ ஒரு பூஸ்ட் பம்ப், அப்படியே எழுந்து நல்ல வேலைகள் எந்த அளவில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, ஏன் குடும்பத்திலேயே எல்லாரையும் இப்போ அனுசரித்து போகக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மனசில் ஒரு கோபம், குதர்க்கம் எல்லாமே இருந்தது, அதெல்லாம் விலகும், சந்தோஷம். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக நீங்கள் குரு பகவானுக்கு நீங்கள் முல்லை மலர் இல்லைன்னா வெள்ளை மலர் போடுங்க. அப்படியே கொஞ்சம் பூ போட்டு வாங்க, நெய் தீபம் போட்டு வாங்க, உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை இந்த மாதிரி சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலே உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமான குரு பகவான் உங்களது பஞ்சமஸ்தானத்தில் வக்கரம் அடைந்தாலும் சில அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.